ஆடைகள் அணிகிற நேரம் அதுல கவனிக்க வேண்டிய முதல் விடயம், முதல் கட்டுப்பாடு என்ன? ஆடை அவுரத்தை மறைக்கக்கூடியதாக இருக்கணும். அவுரத் என்பது தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியில் உள்ள பகுதி ஒரு ஆணுடைய அவுரத். நான் பெண்ணுடைய அவுரத்தை இந்த இடத்துல பேசல, பெண்ணுடைய ஆடைகளை பேசல, அது தனியாக பேசுவோம். ஒரு ஆணுடைய அவுரத் தொப்புள், முழங்கால், இது ரெண்டுக்கும் மத்தியில் உள்ள பகுதி மறைக்கப்பட வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியில் உள்ள பகுதியை வெளிப்படுத்த இஸ்லாம் அனுமதிக்கல்ல. அது விளையாட்டு சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி, அது நீங்க பப்ளிக்ல குளிக்கிற சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்க வேலை செய்யற சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி, ஷர்ட்டை உடுத்திட்டு ஜம்பரை உடுத்திட்டு விளையாட போறோம், குளிக்க போறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவுரத்தை காட்டிக்கொண்டு ஹராமான செயலை செய்கிறோம். ஷைத்தானுடைய முயற்சியிலே நாம் அகப்பட்டிருக்கிறோம். குர்ஆன் இதைத்தான் சொல்லுது, லா யஃப்தினன்னக்கும் ஷைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் வழிகெடுத்தது போல ஷைத்தான் உங்களை வழிகெடுக்காமல் இருக்கட்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு எங்கட வாலிபர்களுடைய ஆடை கலாச்சாரத்தை எடுத்து பார்த்தா ரொம்ப கவலையாக இருக்குது. விளையாடுறாரு, முழங்காலுக்கு மேல ஆடை. இதை சொல்லிக் கொடுக்கிறதுக்கு வாப்பமாருக்கும் தெரியல. பிள்ளை ஒழுக்கத்தை படிச்சு கொடுக்கணும் உம்மா வாப்பா. கவலை என்னன்னா வாலிபர்கள் விளையாடுறாங்க, தகப்பன்மாரும் சில நேரம் விளையாடுறாங்க. இன்றைக்கு இன்டோர் சிஸ்டம் வந்துட்டு தகப்பன்மார் 35-40 வயசு பிள்ளைய கண்டவங்க இவங்களும் போய் விளையாடுறது வந்து முழங்காலுக்கு மேல உடுத்துட்டு. இதுதான் முன்மாதிரி. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாலிபர்கள் சில நேரம் தெரியாம செய்யலாம். பிள்ளையை கண்ட பெற்றோர்கள் கூட முன்மாதிரி இல்லாமல் நடக்கும் பொழுது எப்படி ஒழுக்கமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும்? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விளையாடுற நேரம் குறைஞ்ச ஒரு த்ரீ கோட்டை கொடுத்துட்டு முழங்காலுக்கு கீழே கொடுத்துட்டு விளையாடினா இஸ்லாம் கூறும் முறையில இவர் ஆடை அணிஞ்சிருக்கிறாரு, இல்லைண்டா இவர் ஒரு ஹராத்தை செய்கிறாரு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் மஸ்ஜிதுக்கு வராங்க. ஜர்ஹத் ரலியல்லாஹு அவங்க மஸ்ஜித்ல அமர்ந்திருக்கிறாங்க. அவங்கள முழங்காலுக்கு மேற்பட்ட மேல் பகுதி விளங்குது. ஜர்ஹத் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரில முஅல்லகாக இந்த ரிவாயத் பதிவு செய்யப்படுகிறது. யா ஜர்ஹத், ஏ ஜர்ஹதே, கத்தி ஃபഖதக், உங்களோட தொடையை மறைச்சிக்கோங்க. ஃபைன்னஹா மினல் அவுரா, அது அவுரத்தில் உள்ளது, மறைக்கப்பட வேண்டிய பகுதி என்பதாக ஜர்ஹத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாங்க சில நேரம் விளையாடின அதே ட்ரெஸ்ஸோட வந்து மஸ்ஜித்ல தொழுகிறோம்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்க த்ரீ கோட்டை போட்டுட்டு வந்து தொழுகிறீங்க மஸ்ஜிதுல, தொழுக கூடுமா கூடாதா? ஃபத்வா பேசினா கூடும், அவுரத் மறைக்கப்பட்டிருக்குது, ஆனா அலங்காரம் இல்லை. குர்ஆன் சொல்லுது, நீங்க தொழுகைக்கு வார நேரம் அவுரத்தை மட்டும் மறைச்சிட்டு வர வானம். ஹுது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித், அதே ஆயத்துடைய தொடர். மஸ்ஜிதுக்கு வார நேரம் அழகா வாங்க, அழகா வாங்க. ஃபுகஹாக்கள் எழுதுறாங்க, ஒரு மனிதன் தொழுகிற நேரம் அவருடைய ஆடைக்கு மேலால ஒரு கோட் போடேனுமா போட்டு தொழுகிற சொன்னான். அலங்காரம். நாங்க இன்றைக்கு த்ரீ கோட்டோட வந்து தொழுகிறோம். த்ரீ கோட்டோட திருமண வீட்டுக்கு போவோமா? ஒரு மந்திரியை சந்திக்க போவோமா? ஜனாதிபதியை சந்திக்க போவோமா? ஆனா வானம் பூமியுடைய ரப்பு, ரப்பு சமாவாதி வல் அர்த், இந்த ரப்புக்கு முன்னால வந்து த்ரீ கோட்டோட நிற்கிறாரே, என்ன ஒழுக்கம் கெட்ட சமுதாயம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புக்கு முன்னால ஒழுக்கமாக இருப்போம், ஒழுக்கமான ஆடைகளை உடுத்துட்டு வருவோம் தொழுவதற்கு. ஷைத்தானுடைய ஆகப்பெரிய முயற்சி தான் இந்த காலத்துல. புதிய புதிய ஃபேஷன் டெனிம் எல்லாம் வருது. இன்றைக்கு சில டெனிம்கள் முழங்காலுக்கு மேல ரெண்டு இடத்துல கிழிஞ்சிக்குது, கிழிஞ்சி, அது ஃபேஷன் ஆகும். அன்றைக்கு சின்ன ஒரு புள்ள, நான் புள்ளைகிட்ட கேட்டேன், ஒரு 6 வயசு இருக்கும், என்ன இது கிழிஞ்சி, எங்க பொழுது கிழிஞ்சிச்சின்னு கேட்டேன். இல்ல அப்படிதான் வந்துச்சு. நான் கவலையா இருந்துச்சு. பிள்ளைகளுக்கு ஒழுக்கமான ஆடைகளை பழக்க வேண்டிய பெற்றோர் இந்த 6 வயசு பிள்ளைக்கு இந்த கேவலம் கெட்ட ஆடையை வாங்கி கொடுத்திருக்கிறாரே. யார் ஒழுக்கம் இல்லாத ஆடைகளை குழந்தைகளுக்கு பழக்கிறது? பெற்றோர் தான். கடையில போய் வாங்குற நேரம் ஒழுக்கமான ஆடைகளை வாங்கக்கூடாதா? எனக்கு மகள் 4 வயசு தான், 5 வயசு தான், அதனால கட்ட கவுன உடுப்பாட்டத்துக்கு பரவாயில்லை நினைக்கப்படாது. அந்த புள்ளைக்கு அந்த வயசுல உடுப்பாக்கினா அந்த புள்ளையோட வெக்கம் இல்லை போகும். அந்த புள்ள அதுக்கு பழகுது. சிறு வயதிலிருந்து ஒழுக்கமான ஆடைகளை பழக்கினா ஒழுக்கமான ஆடைகளுக்கு அந்த பிள்ளைகள் பழகுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த டெனிம் உடுத்துட்டு வந்து ஒரு மஸ்ஜித்ல தொழுகிறாரே, முழங்காலுக்கு மேல ரெண்டு இடத்துல கிழிஞ்சிருக்குது, ஓட்டேண்டா அவுரத் விளங்குது, இவருடைய தொழுக கூடாது, தொழுக கூடாது. தொப்புளுக்கும் முழங்காலுக்கும் மத்தியில் மறைக்கப்பட வேண்டும். இடையில ஒரு ஓட்ட, ஒரு துவாரம் இருந்தாலும் அந்த துவாரத்தால அவுரத்துடைய அந்த உடம்புடைய அந்த நிறம் தென்படுற அளவுக்கு ஒரு துவாரம் இருந்தாலும், தூரத்திலிருந்து பார்க்க தேவையில்லை, கிட்டிருந்து பார்த்தா விளங்கும் இருந்தாலும் அவளோட தொழுகக்கூடாது.
இன்னைக்கு யூதர்கள் திட்டமிட்டு எங்களுடைய தொழுகைகளை நாசமாக்குறாங்க. ஃபேஷன் என்று சொல்லி நாங்கள் உடுக்கிறோம். இன்னும் சிலர் வாராங்க மஸ்ஜிதுக்கு, ருக்குவுக்கு போறாங்க, சுஜூதுக்கு போறாங்க, அங்க அவருடைய அவுரத்து விளங்குது, அரை நிர்வாணம். சுஜூதுக்கு போற நேரம், ருக்குவுக்கு போற நேரம் டிஷர்ட் தூக்கி படுது, ட்ரௌசர் கீழே போகுது, அவுரத் விளங்குது. அவுரத்துங்கிற நேரம் இந்த தொப்புளோட நேரா பின்னுக்கு முதுகில் இருக்கக்கூடிய பகுதி அதுவும் அவுரத் தான். அந்த